Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நிவின் வந்து காரில் போயிட்டு உட்காந்துக்கிறாங்க. யமுனா ஒரு பக்கம் அவங்களோட ஃபேமிலி கூட சேர்ந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இது எல்லாமே நிவின் வந்து கண்டுக்காம இந்த ஃபேமிலி ட்ராமா ஓவராக இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே கோவமா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போகிறாங்க. இப்போ நம்மளுடைய கங்கா வந்து நேராக குமரன் கிட்ட, என்னங்க நிவின் நடந்துக்கிறது எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு தானே இருக்கீங்க, பார்த்தீங்களா எப்படி நிவின் நடந்துக்கிறான்? இப்படி இருக்கும்போது யமுனா எப்படிங்க அங்கே போயிட்டு சந்தோஷமா இருப்பாளாம்? எனக்கு இதுவே கேள்விக்குறியா இருக்கேன்னு சொல்லிட்டு காவேரியை நினைச்சு ஒரு பக்கம் கங்கா வந்து புலம்பிட்டு இருக்காங்க. குமரன் வந்து நிவின் என்னதான் அப்படி நடந்துக்கிட்டாலும் யமுனாவா நல்லபடியாக கவனிச்சுப்பா, எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை இருக்குன்றாங்க. நம்பிக்கை இருக்கும், எப்படிதான் யமுனா இது எல்லாமே ஒட்டுமொத்தமாக சமாளிக்க போறான்றது எனக்கு ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லிட்டு கங்கா, சாரதா வீட்டில் இருக்க எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சாரதா நேரா நிவின் கிட்ட போயிட்டு, என் பொண்ணு உங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட முறை வேணா தப்பா இருக்கலாம், ஆனா உங்க மேல அளவு கடந்த அன்பு பாசம் வச்சிருக்கா, அவளோட அன்பு பாசத்தை வந்து நீங்க தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு சாரதா கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு நிவின் வந்து, இங்க பாருங்க ஆண்டி, இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை, அதுக்காக யமுனாவை நல்லபடியா பார்த்துப்பேனான்னு கேட்டா அதுக்கும் எனக்கு பதில் தெரியலன்னு சொல்றாங்க. நிவின் சொன்னதை கேட்டு சாரதா ரொம்ப ரொம்பவே பயங்கர ஷாக்கிங்ல இருக்காங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.